ஆரோக்கியத்தை பெற முடியுமா? முடியும். அதுக்கு நீங்கள் பரிணாம அறிவியலை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது முறையாக பரிணாம அறிவியலை கண்டுபிடித்து கொடுத்தவர் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி. இந்த வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி இல்லைன்னா நம்ம குறைந்த செலவு ஆரோக்கியத்தை பெற முடியாது. ஏன்னா இந்த வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி கடுமையான சக்கரை நோய், மூட்டு வலி, முழங்கால் வலியிலிருந்து யோகில் செய்த முறையை உடலையும் மனதை வைத்துக்கொண்டு, யோகில் செய்த முறையை வைத்துக்கொண்டு, ஜெர்மனி டாக்டருடைய முறையை வைத்து 150 வருஷம் முன்னாடி எழுதப்பட்ட சளி குறைந்த உணவு முறையை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை பெற்று காட்டினார். அது மிகப்பெரிய ஒரு புரட்சியாக அமைந்தது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்படியே இதுல நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் எப்படி நீங்க பெறுவீங்க? ரொம்ப குறைந்த செலவில். ஃபர்ஸ்ட் நீங்க முதல்ல வந்து நீங்க இயற்கையை புரிந்து கொள்ளணும். இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும். செயற்கை அறிந்த கணித்தும் இயற்கை அறிந்த செயல், செயற்கை அறிந்த கணித்தும் இயற்கை அறிந்த செயல். ரொம்ப குறைச்சலான ஒரு ஆரோக்கியத்தை சொல்றேன். சைவத்தில் இருக்கிறவங்க தான் இதை சீக்கிரமா செய்ய முடியும். நீங்க எவ்வளவு பெரிய நோயை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நோயின்னு வந்துட்டா அந்த விஷத்தை வெளியேற்றறதுக்காக பசி தாக்கத்தை நிறுத்திடும், மலத்தை நிறுத்திடும், சிறுநீரை நிறுத்திடும், எல்லாத்தையும் நிறுத்திடும். அல்லது கடுமையாக வெளியே போக வைக்கும். சிறுநீர் கடுமையாக வெளியே போக வைக்கும், அல்லது மலத்தின் மூலமாக சரியாக போக வைக்கும். நாம் சாப்பிட்ற உணவு தான் விஷமாக மாறுது. சாப்பிடாம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது உடம்பு தன்னுடைய விஷத்தை வெளியேற்றிட்டு நிறுத்திடும். அந்த விஷத்தை வெளியேற்றுற முறை தான் தண்ணீர். அந்த விஷத்தை வெளியேற்றுற முறை தான் மருந்தடிக்காத காய்கறிகள். ரெண்டும் இருந்தால் போதும், எப்பேற்பட்ட நோய்கள் குணமாக்கிடலாம். நீங்கள் 2 நாளைக்கு ஒருக்கா அன்னப்பதை தூய்மை செய்வதற்கு வேக வைத்த காய்கறி சாப்பிட்டா போதுமானது. உண்மையாலுமே நீங்கள் உங்கள் உடம்பை ஆராய்ச்சி பண்ணணும்னு நினச்சா 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் விட்டு விட்டு செஞ்சாலும் கூட ஒரு உண்மையான உடலை கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் இந்த மன வலிமை இருக்கிறவங்க, பகுத்தறிவை பயன்படுத்துகிறவங்க நீங்கள் தப்பிச்சுக்கலாம். செலவே இல்லாமல் வழி சொல்கிறேன். முதல்ல சைவத்துக்கு வந்துருங்க. சைவத்து ஏன் சைவத்துக்கு வரோம்னா, நம்ம பல்லுருடைய அமைப்பு அப்படித்தான் இருக்குது. நம்ம ஜீரண மண்டலம் வந்து சைவத்துக்கு தான் படைச்சிருக்கு. அசைவத்தை சேரிக்கிறதுக்கான வேதிப்பொருள் கிடையாது. அசைவத்தை செரிப்பதற்கான வேதிப்பொருள் நம்ம வயிற்றுல கிடையாது. There is no chemicals, there is no enzyme to digest the envy, to digest the meat. There is no enzyme to digest the meat, digest the milk. There is no stomach has no power to digest the milk.
Only the baby can digest the mother milk. It has power. Baby stomach has power to digest the mother milk for 2 years. And automatically it will changes. There is a chance to for vegetarianism. The baby will change to the chance. The baby have a change. The baby has a chance. The baby has a chance to change in the fruitarian. If the baby grows by fruitarian, if the baby grows by fruit system, this is good way. Continuously the fruit cleans the alimentary canal. There is no struggles. Any struggles will not come to the baby, come to the baby body, come to the baby body, the young body, because the natural food continuously cleaning the alimentary canal and the bloodstream, including the bloodstream and alimentary canal. Understand? I am not an Englishman. I cannot speak fluently. Even though I can try to explain the cleaning process for the English people. ஆக பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் குடிக்கிற வரைக்கும் விட்டுறணும். தாய்ப்பால் குடிக்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்கும், சீரணம் பண்ணுற அளவுக்கு சக்தி இருக்கும். அதுக்கப்புறம் வளர்ந்த குழந்தைகளுக்கு பழங்களை கொடுத்தே வளர்க்க வேண்டும். அப்படித்தான் இயற்கை மருத்துவர் அர்னால்டு கிரேட் சொல்கிறார். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு மெல்ல மெல்ல முன்னேறணும். சரி, இப்போ நீங்கள் சைவத்துக்கு வந்துட்டீங்க. சைவத்தில் நிலைத்து நின்று சில மாதங்கள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் காலையிலேருந்து நேரே மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் நிறைய காய்கறி, வேக வைத்த காய்கறி வச்சு சாப்பிட்டு முடிச்சிருங்க. இந்த உடம்பை சோதனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டுமே, உண்மையாலுமே நம்ம நோய் தீருதான்னு அப்படிங்கிறது மட்டும்தான். கடுமையான சக்கரை நோயாளிகளா 36 மணி நேரம் நீங்கள் நீரை மருந்து அருந்தி நிறைய காய்கறி சாப்பிட்டு மலச்சிக்கலை போய்க்கணும். இதை ஒரு 30 நாள் 40 நாள் ஒரு மணி நேரம் செஞ்சு பாருங்க, எல்லா நோய்களும் நீங்கிரும். செலவே தேவையில்லை. நான் காணொலி எப்படி செய்யறதுன்னு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் செஞ்சாவே போதுமானது. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. நீங்கள் சைவத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் காலை முதல் after coming to the vegetarian system, you can go to directly water diet system.
மார்னிங் டு ஈவினிங், காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீங்கள் நீரை மருந்தாருந்து மாலையில் ஒரு வேளை கட்டாயம் 180 நாளுக்கு வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு 6 மணிக்கு சாப்பிட்டு சுத்தப்படுத்திங்க. காலையிலேருந்து சாயங்காலம் நீரை மருந்தாக இருந்துருங்க. மாலை ஒரு வேளை வேக வைத்த காய்கறி, நிறைய காய்கறி சிறிதால் அவல் சேர்த்து தாளிசம் செய்து உப்பு காரம் குறைவாக போட்டு அன்னப்பாதை தூய்மை செஞ்சிருங்க. மலச்சிக்கல் எல்லாம் இருப்பர் பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி 150 நாள் செய்யணும். 150 நாள் செஞ்சிட்டோம்னா உடலில் இருக்கிற உண்மையான எடையை கண்டுபிடிக்கணும். உடலில் இருக்கிற உண்மையான எடை கண்டுபிடிக்காத வரைக்கும் யாரும் நேரடியாக நீங்கள் போக முடியாது. இது ஆசிரியருடைய நேர்பார்வையில் செய்யணும். உலகத்திலேயே நான் வந்து ஒரு மலிவாக இந்த ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். லட்சக்கணக்கில் ஆரோக்கியத்தில் செலவு பண்ணுறாங்க. லட்சக்கணக்கில் ஆரோக்கியத்தை செலவு பண்ணி பெறணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. எவ்வளோ லட்சம் செலவு பண்ணாலும் ஆரோக்கியம் மட்டும் கிடைக்காது. 3 ஆரோக்கியம் கிடைக்கணும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அப்புறம் வந்து இயற்கையோடு தொடர்பு வைத்துக் கொள்கின்ற ஆரோக்கியம். அது காஸ்மிக் பவர்னு சொல்லுவாங்க, காஸ்மாலஜிம்பாங்க, டிவைனும்பாங்க, ஆன்மான்பாங்க. அதுதான் விஷயமே. அதனால இதை செஞ்சு பாருங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. சிறிய நன்கொடை தான். புத்தகத்தை விலை உங்களுக்கு தெரியும், கூகுள்லேயும் கிடைக்குது, எல்லா புத்தகங்களும் கிடைக்குது, எங்கிட்டே இருக்குது. வேணும்னா உங்களுக்கு கூரியர் செலவு 100 ரூபா கூரியர் செலவு ஆகும். அதோட சேர்த்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இதை அனுப்பிச்சி வைக்கிறேன், படிங்க. அதுக்கப்புறம் கூகுள் வகுப்பு நடக்குது. வெளிநாட்டு மாணவர்களுக்கும் வகுப்பு தொடங்க போகிறேன். வெளிநாட்டை அமெரிக்கா அந்த மாதிரி கனடா சில நாடுகளில் தமிழ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் வகுப்பு நடத்த போகிறேன். இதை நீ தெரிஞ்சுக்கிங்க. உலகத்திலே குறைந்த செலவில் உடம்பை சுத்தம் செய்ய உங்களுக்கு நீங்களே மருத்துவராக இருக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு நீங்களே உணவு சாப்பிட்றாம இருக்கலாம். உணவை சாப்பிட்டு சுத்தம் படுத்துறவாக மாறிக்கணும். உணவு சாப்பிட்டு சுத்தப்படுத்தணும். ஒரு சமைச்ச பாத்திரத்தை சுத்தப்படுத்துகிற மாதிரி நம்ம அந்த கெட்டுப்போன ரத்தத்தையும் கெட்டுப்போன குடலையும் நாம் சுத்தப்படுத்துகிற தன்மை நமக்கு இருக்குது. அதை புரிஞ்சுக்குங்க, செயல்படுங்க. குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் நீங்களும் பிறகு சொல்லித்தாங்க. 25 வருஷம் நான் சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ YouTube, WhatsApp, Google Meet, Zoom Meet இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்களே, அதன் மூலமாக குருகுல கல்வி வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். யாரோ ஒருத்தர் உங்களை கவனிச்சா தான் நீங்கள் செய்வீங்க. தனிப்பட்ட முறை செய்கிறது வந்து 99 பேருக்கு சாத்தியம் கிடையாது அப்படின்னு நீங்களே உணருங்க. நானே இழுத்து பிடிச்சி தான் செய்கிறேன். எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு, என்னை வாட்ச் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. என் எடையை ஏறாமல் பார்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா கூட நான் 1 மணி நேரத்துக்கு தனியாவது குடிக்கணும். ஒரு ஸ்பூன் சாப்பிட்றேன், ஏதாவது ஆசைக்கு சாப்பிட்றேன், சுவைக்கு சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க. சுவைக்கு தான் வாழ்கிறோமே தவிர வேற ஒன்றும் இல்லை. இயற்கை உடம்பை வாழ வச்சுட்டு இருக்குது. நீங்கள் சுவைக்காக மட்டும் இவ்வளோ விட்டு சாப்பிட்ருந்தா போதுமானது. இதுலேயே 100 ஆண்டு வாழ முடியும். பயங்கரமான ஆரோக்கியம் வந்துடும். ரத்தம் கெட்டு போகாது. மலமும் பெருசாக மலமெல்லாம் உற்பத்தி ஆகாது. கடுமையான சிறுநீர் போக்கில் ஏற்படாது. குறைந்த சக்தியில் வாழ கற்றுக்கொள்கிறது நாசா ப்ரூவ் பண்ணியிருக்குது.
181ஆம் பக்கத்தில் நாசா என்ன ஸ்டடி பண்ணியிருக்காங்கன்னு ஆராய்ச்சி இருக்குது இந்த புத்தகத்தில். சிந்திங்க, செயல்படுங்க. குறைந்த செலவில் நீங்களே மருத்துவராக மாறிக்குங்க. நீங்களே மருத்துவராக இருப்பது மிகப்பெரிய வைரம். இப்போ எனக்கு நான் மருத்துவராக இருக்கிறேன். வெளிக்காயங்கள் ஏற்பட்டால் மட்டும்தான் நான் வெளியே போகணும் தவிர உள்காயங்களுக்கு நானே மருத்துவராக இருக்கிறேன். உள்காயத்தை எந்த மருந்தினாலும் மாத்திரைனாலும் மூலிகையினாலும் குணப்பாக்கவே முடியாது என்பதை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நோயற்ற வாழ்வை குறைந்த செல்வம். உலகத்திற்கு எடுத்துகிட்டு போங்க. 200 நாடுகள்லையும் எடுத்துகிட்டு போங்க. 200 நாட்டில் வாழ்கிற தமிழர்கள் புரிந்து கொண்டு நான் வேணால் அனுப்பிச்சு கூரியரில் அனுப்பிச்சு வைக்கிறேன், அல்லது PDF அனுப்பிச்சு வைக்கிறேன். ஒரு குறைந்த கட்டணத்தில், குறைந்த நன்கொடையில். நன்றி, வணக்கம்.